Welcome to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சூப்பரான ஹெல்த்தியான ராகி அரிசியில் ஊத்தப்பம் பண்ண போகிறோம். ஊத்தப்பமும் பண்ணலாம், நம்ம நார்மலாக பாலாப்பம் பண்ணுற மாதிரியும் பண்ணலாங்க. அதுக்கு இந்த டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு ரேஷன் கடை பச்சரிசி எடுத்துருக்கிறேன். நீங்கள் தனி ராகி அரிசி எடுக்கிறதுனால எடுத்துக்கலாம். நான் வந்து ஊத்தப்பம் செய்கிறதுனால அரை டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் 1.5 டம்ளர் அளவுக்கு ராகி அரிசி எடுத்திருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ரெசிபியோட ஃபுல் விவரமும் தெரியும். ராகி அரிசி வந்து நான் கடையில் வாங்கிட்டு வந்து நல்லா கழுவிட்டு நிழலில் உணர்த்தி எடுத்துருக்கிறேன். எடுத்து கவரில் போட்டு வச்சுருக்குறேங்க. அதனால் ராகி அரிசி வந்து ஊறுறதுக்கு டைம் எடுக்காது. ஒரு 4 மணி நேரம் ஊறினா போதும். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. உளுந்து சேர்த்து நம்ம ராகி ஆப்பம் சுடும்போது நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் நல்லா உப்பி வரும். குழியாப்பம் ஊற்றும்போது நல்லா உப்பி வரும். நடுவில் சாப்பிட்றதுக்கு நல்லா சுற்றி மொறு மொறுன்னு நடுவில் நல்லா கொஞ்சம் அப்படி சாஃப்டாகவும் இருந்தால் தான் குழியாப்பம் நல்லா இருக்குங்க. இப்போ இதை நல்லா இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கலாம். ஒரு 4லேருந்து 5 தடவை நம்ம கழுவிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கூட தூசு இல்லாமல் உங்களுக்கு அரிசி வந்து ரெடி ஆகிடும். ஏன்னா ரேஷனில் அரிசி சேர்த்துருக்கோம் இல்லையா, அந்த பச்சரிசியில் அழுக்கு இருக்கும். அதனால் நம்ம எல்லாம் கழுவி எடுத்துக்கலாம். 4-5 தடவை இந்த மாதிரி கழுவிட்டு கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. நம்ம எந்த டம்ளரில் அளந்தோமோ அந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு வடித்த சாதம் எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றினா பழைய சாதமாக இருந்தால் கூட பரவாயில்ல. இது குறைஞ்சது ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் நல்லா ஊறணும். ராகி அரிசி நான் ஏற்கனவே கழுவிட்டு எடுத்ததுனால 5 மணி நேரம் கரெக்டாக இருக்கும். இதுவே நீங்கள் ராகி அரிசி ஃப்ரெஷ்ஷாகவே நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா முதல்ல அரிசியை ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் கூடுதலாக பச்சரிசியும் உளுந்தும் சேர்த்துக்கோங்க. இப்போது பிளேடு அதே மாதிரி மிக்சி ஜாரில் பிளேடு நல்லா கூர்மையான பிளேடாக இருந்ததுன்னா மிக்சி ஜார்லேயே நீங்கள் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். ஏன்னா ராகி அரிசியில் உமிங்கிறது வரும். நீங்கள் நல்லா நைஸாக அரைச்சிங்கன்னா தான் நர நரன்னு இல்லாமல் நல்லா நைஸாக இருக்கும். ஆப்பம் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை உங்கள்கிட்ட பிளேடு வந்து அந்தளவுக்கு ஷார்ப்பாக இல்லை அப்படின்னா நீங்கள் கிரைண்டர்லேயே அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. கொஞ்சம் கூட திப்பி இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். உங்களுக்கு பச்சரிசி சீக்கிரம் அரைப்பட்டுரும். ராகி அரிசி வந்து அரைப்படுறதுக்கு டைம் எடுக்கும். அதனால தான் நான் சொன்னேன், நல்லா ஷார்ப்பான பிளேடாக இருந்தால் ஜார் எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் கிரைண்டரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லா மாவும் அரைச்சி, அதாவது எல்லா ராகி அரிசியுமே அரைச்சி பாத்திரத்தில் சேர்த்தாச்சு. 2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை நல்லா அந்த ஒரு ரெட்டிஷ் கலர் கொடுத்து நல்லா மொறு மொறுன்னு வரும். அதுக்காக தான் இந்த அரை ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துருக்குறேன். இப்போ நல்லா கரண்டி வச்சு மாவை அந்த உப்பெல்லாம் கலந்து வர மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்துட்டு ஓவர் நைட்டு ஊற விட்டுருங்க. அதாவது இப்போ நீங்கள் காலையில் அரைக்கிறீங்க அப்படின்னா நைட்டுக்கு ஆப்பம் ரெடி ஆகும். நைட்டு அரைச்சி வைக்கிறீங்க அப்படின்னா காலையில் உங்களுக்கு ஆப்பம் சுடுறதுக்கு ரெடி ஆயிரும். நம்ம இட்லி மாவெல்லாம் புளிக்க வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி நல்லா புளிச்சு பொங்கி வந்தால் தான் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நல்லாயிருக்குங்க. ஹெல்த்தியான இந்த ராகி மாவில் ராகி அரிசியில் செய்யக்கூடிய ஆப்பம், தோசை, ரொட்டி இதெல்லாமே வந்து உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது. இந்த மாதிரி நம்ம ராகி அடிக்கடி சேர்த்துக்கிறதுனால இரும்பு சத்து குறைபாடுங்கிறது இருக்காது. அதே சமயத்தில் கால்சியம் சத்து அதிக அளவில் ராகியில் இருக்குதுங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து காலையில் ஆட்டி வச்சேன், நைட் ஆகிடுச்சு. மத்தியானம் எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால இன்றைக்கி சாப்பாடு ஹோட்டலில் தான் வாங்கினோம். ஆனால் யாருமே சாப்பிடல, டேஸ்ட்டே இல்லைங்க. நம்ம வீட்டில் செய்கிற மாதிரியான ஒரு டேஸ்ட்டே இல்லை. அதனால் சாப்பாடு அப்படியே மீந்துடுச்சு. என் பையனுக்கு மட்டும் இப்போ ஊத்தப்பமும் ஒரு ஆப்பமும் ஊற்ற போகிறேன். மாவு பாருங்கள் நல்லா பொங்கி எவ்வளோ இதாக வந்திருக்குதுன்னு. இப்போது நல்லா இந்த மாதிரி ஒன்று போல் கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆப்பம் சுட ஆரம்பிக்கலாங்க. நான் இதுக்கு நைட்டுக்கு பட்டாணி குருமா பண்ணலான்ட்டு இருந்தேன். ஆக மொத்தம் லஞ்சு வாங்கிட்டு அந்த சாப்பாடு யாருமே சரியாக சாப்பிடாதனால அதில் உள்ள குழம்பெல்லாம் அப்படியே இருக்குது. அதாவது சாம்பார் எல்லாம், சாம்பார் புளிக்குழம்பெல்லாம் இருக்கிறதுனால சரி ஓகே பட்டாணி குருமா காலையில் பண்ணிக்கலான்னு சொல்லி இப்போ நைட்டு சாம்பார் ஊற்றி பையனுக்கு இப்போ ஆப்பம் சுட்டுட்ருக்குறாங்க. இந்த ஆப்பக்கடாய் நீங்கள் என்னோடய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. நார்மலாக ரேஷன் அரிசி வாங்கி நம்ம ஆப்பம் சுடுறது எப்படின்னு சொல்லி நான் வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோவில் இந்த ஆப்பம் வந்து இந்த சட்டியில் எப்படி நான் சுட்டு எடுக்கிறேங்கிறத உங்களுக்கு காமிச்சிருப்பேன். ஃபஸ்ட்டு அந்த ஆப்ப சட்டியை அடுப்பில் வச்சுட்டு முட்டை ஊற்றி பழக்கிட்டு அதுக்கப்புறம் தான் ஆப்பம் ஊற்றுறது. அதனால் முட்டை வேகட்டும். இப்போ மாவு வந்து நல்லா திக்காக இருக்கிறதுனால ஆப்பத்துக்கு கொஞ்சம் தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஊத்தாப்பத்துக்கு வந்து இந்த பக்குவம் கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஊத்தப்பம் நம்ம கல்லில் ஊற்றி தோசைக்கல்லில் ஊற்றி எடுக்கிறதுனால உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஆப்பச்சட்டியில் ஊற்றுறதுக்கு கொஞ்சமாக தண்ணி கலந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கும் சின்னதுலேருந்தே இந்த ராகி சிறுதானிய பொருள்கள்லேருந்து நம்ம டிஃபன் வகைகளோ இல்லை சாதமோ இல்லை பலகாரமோ செஞ்சு கொடுத்து பழக்கிட்டோம் அப்படின்னா அவங்களும் கொஞ்சம் பெரியவங்களாக ஆகும்போது நல்ல ஒரு ஹெல்த்தியான உடலமைப்போடு இருப்பாங்க. இப்போ ஆப்பத்துக்கு தண்ணி ஊற்றி லைட்டாக கலந்து வச்சாச்சு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் உங்களுக்கு ஆப்பம் வராது.
இப்போ அந்த ஆப்ப சட்டி நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு முட்டையை போட்டுட்டு ஓரங்களெல்லாம் அப்படியே நம்ம தேய்ச்சி விட்டுட்டு நம்ம ஆப்பம் ஊற்றும் போது ஆப்பம் அப்படியே சூப்பராக வரும், நல்ல ஒரு ஷேப்பாக வரும். இதே நீங்கள் நான்ஸ்டிக் ஆப்பச்சட்டி வச்சுருக்கிறீங்க அப்படின்னா இந்த பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு இல்லை. ஆனால் இந்த இரும்பு சட்டியில் ஆப்பம் செஞ்சு பாருங்கள், அதோட ருசியே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை நீங்கள் கண்டிப்பாக உணர்வீங்க. இந்த மாதிரி இரும்பு ஆப்பச்சட்டி வாங்கி நீங்களும் ஆப்பம் சுட்டு பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க நண்பர்களுக்கு ரொம்பவே நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. இப்போது மீடியம் ஃப்ளேமுக்கும் லோ ஃப்ளேமுக்கும் நடுவில் வச்சுட்டு ஆப்பத்தை நம்ம சுட்டுக்கலாம். ஆப்பம்னாலே கொஞ்சம் நமக்கு வேலை மெதுவாக தான் ஆகும். இங்கே ஆப்பம் வேகிறதுக்குள்ளார அந்த அடுப்பில் நம்ம ஊத்தப்பம் ஊற்றிடலாம். பையன் சொல்லிட்டா சின்ன ஊத்தப்பம் போதுமா அப்படின்னு, அதனால் சின்ன ஊத்தப்பம் ஊற்றிருக்கிறேங்க. சுற்றி நல்லா நெய்யோ இல்லை நம்ம எப்போவும் சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெயோ அல்லது தேங்காய் எண்ணெயோ ஊற்றி இந்த மாதிரி ஒரு மூடி வச்சு வேக வச்சிட்டோம் அப்படின்னா ஊத்தப்பம் நல்லா அடியில் மொறு மொறுன்னு மேலே சாஃப்டாக இருக்குங்க. இங்கே பாருங்கள் ஆப்பம் எவ்வளோ சூப்பராக வெந்திருக்குது அப்படின்னு. இந்த மாதிரி ஜல்லி கரண்டி வச்சுட்டு ஓரங்களை அப்படி லைட்டாக சிலுப்பி விட்டுட்டு எடுத்தோன்னா சுட சுட ஆப்பம் ரெடிங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. சாம்பார் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னா இன்னொரு ஆப்பத்தை ஊற்றிட்டு ஊத்தப்பமும் அந்த பக்கம் ரெடி ஆகிடுச்சு இல்லையா, அதையும் நம்ம எடுத்து வச்சு பையன்கிட்ட சாப்பிட கொடுத்து இன்றைக்கி எப்படி இருக்குதுன்னு கேட்கலாம். அவன் என்ன சொல்கிறாங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீட்டில் வந்து எல்லாருமே இந்த ராகியில் செய்யக்கூடிய பலகாரம்னா ரொம்ப பிடிக்கும். கம்மங்கூழ், ராகி கூழ், ராகி தோசை, கம்மு தோசை எல்லாம் பிள்ளைங்களுக்கு எங்கள் வீட்டில் ரொம்ப இஷ்டங்க. பாருங்கள், இப்போ மேலே நல்லா சாஃப்டாக வெந்திருக்குது, அடியில் பாருங்கள் நல்லா மொறு மொறுன்னு இருக்குதுங்க. தட்டில் வச்சுட்டு சர்வ் பண்ண வேண்டியதான். நல்லா சுட சுட ஒரு ஆப்பத்தோட இந்த சாம்பாரும் வச்சு பையனுக்கு கொண்டு போய் கொடுத்தேன். சாப்பிட்டு பார்த்துட்டு என்ன சொல்கிறான்னு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்ம சேனலில் இருக்க வீடியோஸ் எல்லாம் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. சுட சுட இந்த ராகி ஆப்பம் நீங்களும் செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.